ඔයාලා තාම ආදරේ කරලා නැද්ද? நீங்க இன்னும் காதல் பண்ணலையா? ඔයා තාම ආදරේ කරලා නැද්ද? நீங்க இன்னும் காதல் பண்ணலையா? So sad. ආදරේ කරලා බලන්න ආස හිතේ. இன்றைக்கு நாங்க கரணவா என்கின்ற தலைப்பை வச்சு வாக்கியங்கள் எப்படி அர்த்தம் தருது அப்படின்றத பார்க்க போறோம். සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். இந்த கரணவா என்ற சொல் செய்யறதை குறிக்கும். கரணவாண்டா செய்கிறேன். மம கரணவா நான் செய்கிறேன். மம கரணவா நான் செய்கிறேன். இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த கரணவா என்ற சொல் தமிழில படுத்துதல், எடுத்தல், ஆக்குதல் இந்த மாதிரியான பல அர்த்தங்களை தரும். இது எப்படி தரும் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லோருக்குள்ளேயும் இருக்கும். நான் அதை இன்றைக்கு உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரி, இப்ப இந்த கரணவான்ற சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதுல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கர என்று இருக்கும், இந்த இடத்துலயும் கர என்று இருக்கும், இந்த இடத்துலயும் கர என்று இருக்கும், இந்த இடத்துலயும் கர, இங்கேயும் கர, இங்கேயும் கர என்று இருக்கும். இப்ப மேலதிகமாக இங்க நவான் இருக்குது, இங்க ந இருக்குது, இங்க இன்ன இருக்குது, இங்க லா, இங்க பூ, இங்க இத்தி. இப்ப இதெல்லாம் என்ன அர்த்தங்களை தரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப இந்த நவா எதை குறிக்குதுன்னு சொன்னால் யாராவது ஒரு நபரை குறிக்குது. அதாவது கிரணவா என்று சொன்னா செய்கிறான், செய் என்றதுக்கு பிறகு கிரான் என்று வருதானே, அந்த கிரான் தான் இந்த நவா. செய்கிறான், செய்கிறாள், செய்கிறார், செய்கிறார்கள், செய்கிறேன், செய்கிறோம், செய்கிறாய் என்று சொல்லி இந்த ராய் ராங்கல் அப்படிலாம் வருதானே, அதுதான் இந்த நவா. இப்ப செய்கிறார் என்று சொல்ல போகல இந்த ஹி ரா இர்ன்னு தானே வருது. இப்ப இந்த கிர இருக்கு தானே, இந்த கிர தான் இந்த என்ன கிர, இந்த ந கிரன்றதை குறிக்குது. சரி, இது உங்களுக்கு தெளிவா விளங்கப்படுத்துவேன் நான். அடுத்தது இன்னன்னு இருக்கு தானே, இது இங்கள் என்று சொல்றோம். இங்கள், இங்கள், ஈய, ஈ வ தற்கு இப்படி வரும். இங்கள் ஈய ஈவதற்கு, அதான் இந்த இன்னு. சரி, இதுவும் உங்களுக்கு தெளிவா விளங்கப்படுத்துறேன், கொஞ்சம் பொறுமையா பாருங்க. அடுத்ததா இந்த லா வந்து தூ இட்டு இப்படியும் வரும், இது ஏண்டும் வரும். சரி, அதை நான் உங்களுக்கு தெளிவா விளங்க, ஏன்றதும் வரும், தூவண்டு வரும், இட்டுன்னு வரும். இந்த ஏ எங்க வரும்ன்றதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். பொதுவாக இந்த தூ இட்டு தான் அதிகமாக வரும், ஏ வந்து இடையில ஒன்று ரெண்டு தான் வரும். அதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். இந்த பூ வந்து இந்த த என்ற அர்த்தம் தரும், பூ வந்து த என்ற அர்த்தம் தரும். இது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். இது சில இடங்கள்ல ஏ என்று உச்சரிக்கப்படும், அதையும் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். அடுத்தது இத்தி என்று சொன்னால் இக்க என்ற அர்த்தம். இக்க. சரி, என்ன இக்க என்ன இங்க என்னதான் சொல்றீங்கன்னு ஒண்ணுமே புரியலையே, அப்படித்தானே? இந்த விஷயத்தை நீங்க தெளிவா விளங்கி கொண்டீங்கன்னா இலகுவாக சிங்களம் கதைக்கலாம், சரிதானே? இந்த இடத்துல உதவுவ என்று இருக்குது. உதவுவ, உதவுவ என்று சொன்னால் உதவி என்ற அர்த்தம். உதவுவ உதவி, உதவுவ உதவி. இப்ப உதவு கரணவா உதவி செய்கிறார், மம உதவு கரணவா நான் உதவி செய்கிறேன், ஒயா உதவு கரணவா நீங்க உதவி செய்றீங்க, එයා උදව් කරනවා அவர் உதவி செய்கிறார். அந்த உதவு කරනවාன்னு சொன்னா செய்யப்படுகிறது. உதவு කරනවා செய்யப்படுகிறது. இப்ப உதவு කරන என்று சொன்னால் உதவி செய்கிற, கிற வந்திருக்கா இல்லையா? வந்திருக்குது. அப்ப உதவு කරන உதவி செய்கிற, உதவு කරන உதவி செய்கிற. උදව් කරන මනුස්සයව මම දැක්කින. உதவி செய்கிற மனிதனை நான் காணல. මම දැක්කින நான் காணல. උදව් කරන මනුස්සයාව உதவி செய்கிற மனிதனை මම දැක්කින நான் காணல. இப்ப කරන්න என்று சொன்னால் எங்கள் ஈய ஈவதற்கு என்று வந்துடும். இப்ப உதவு කරන්න என்று சொன்னால் உதவி செய்யுங்கள். உதவு කරන්න මට උදව් කරන්න எனக்கு உதவி செய்யுங்கள். එයාට උදව් කරන්න அவருக்கு உதவி செய்யுங்கள். அப்ப உதவு කරන්න செய்யுங்கள் வந்துட்டுது. உதவு කරන්න එපා உதவி செய்ய வேண்டாம். ஈய வந்துட்டா உதவி செய்ய வேண்டாம். උදව් කරන්න එපා. උදව් කරන්න මට කිසිම දෙයක් නෑ. உதவு කරන්න உதவி செய்வதற்கு எனக்கு எதுவுமே இல்லை. உதவி செய்வதற்கு எனக்கு எதுவுமே இல்லை. උදව් කරන්න මට කිසිම දෙයක් නෑ. මට කිසිම දෙයක් නෑ. எனக்கு எந்த ஒன்றுமே இல்லை. என்னிடம் எந்த ஒன்றுமே இல்லை. இப்ப කරලාன்னு சொன்னா நான் தூண்டு சொல்லியிருக்கிறேன். இப்ப இட்டுன்னு சொல்லியிருக்கிறேன். ஏண்டு வரும். இது சில சந்தர்ப்பங்கள்ல மட்டும்தான் வரும். நாங்க தூவையும் இட்டையும் பார்ப்போம். இப்ப உதவு කරලා உதவி செய்து, உதவு කරලා බලන්න உதவி செய்து பாருங்க. உதவு කරලා என்ன உதவி செய்துட்டு வாங்க. உதவு කරලා என்ன உதவி செய்துட்டு வாங்க. உதவு කරලා බලන්න உதவி செய்து பாருங்க. බලන්නன்றது பாருங்கன்றது குறிக்குது. உதவு කරලා බලන්න உதவி செய்து பாருங்கள். அப்ப தூ வந்திருக்கா இல்லையா? வந்திருக்குது. சரி, அடுத்ததாக பூ. இப்ப உதவ் கரப்பு, உதவ் கரப்பு உதவி செய்த. உதவ் கரப்பு கெனா மட்ட மத்தக்கனே. இந்த கெனான்றது வர்ன்றதை குறிக்கும். கெனான்றது வர் என்றதை குறிக்கும். அய என்றால் வர்கள், வர்கள் என்றதை குறிக்கும். அய என்றா வர்கள். உதவு கரப்பு கெனா, கெனாண்டா வர்ன்ற அர்த்தம். உதவு கரப்பு அய, அய என்றா வர்கள் அர்த்தம். கெனாண்டா வர் ஒருத்தரை குறிக்கும். அயண்டா அது பன்மையை குறிக்கும். கெனா ஒருத்தர், அய அது பன்மை. உதவு கரப்பு கெனா உதவி செய்தவர். அப்ப செய்த வந்திருக்கா, இந்த த தான் இந்த பூ, சரிதானே? உதவு கரப்பு உதவி செய்த, உதவு கரப்பு கெனா உதவி செய்தவர். உதவு கரப்பு அய உதவி செய்தவர்கள். உதவு கரப்பு கெனா දැන් නෑ உதவி செய்தவர் இப்ப இல்ல. உதவு கரப்பு அய දැන් දකින්න නෑ. உதவு கரப்பு அய உதவி செய்தவர்கள் දැන් இப்ப දකින්න காண்பதற்கு නෑ இல்லை. දැන් දකින්න නෑ இப்ப காண்பதற்கு இல்லை. அப்ப உதவு கரப்பு உதவி செய்தன்னு வந்திருக்குது. இப்ப கரத்தி என்று சொன்னால் இக்க என்று வரும். இது எப்படி வரும்டா? உதவு கரத்தி உதவி செய்யக்க, நான் உதவி செய்யக்க அவரும் நின்றவர். மம உதவு கரத்தி எயாத் ஹிட்டியா. මම උදව් කරද්දී நான் உதவி செய்யக்க එයත් හිටියා அவரும் இருந்தார். அப்ப செய்யக்க அந்த இக்க தான் இத்தின்னு வந்திருக்குது. இப்ப இந்த கிரை இருக்கு தானே, இந்த கிரைய நான் இங்கிலீஷ்ல போட்டுக்கொள்றேன். KRA, இந்த இடத்துல ஆ போட்டுக்கொண்டால் கரா என்று சொன்னால் செய்து முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
அப்ப உதவு கரா என்று சொன்னால் உதவி செய்தாச்சு. மம உதவு கரா நான் உதவி செய்தேன். ஒயா உதவு கரா நீங்கள் உதவி செய்தீர்கள். எயா உதவு கரா அவர் உதவி செய்தார். அப்ப கரா என்று சொன்னா அது யார வேணாலும் குறிக்கும். முன்னுக்கு வார யார வேணாலும் போட்டு அம்மா உதவு கரா அம்மா உதவி செய்தாங்க. மல்லி உதவு கரா தம்பி உதவி செய்தான். ஒயா உதவு கரா நீங்க உதவி செய்தீங்க. மம உதவு கரா நான் உதவி செய்தேன். அப்ப கடைசியில தமிழ்ல தான் மாறி மாறி வருது, சிங்களத்துல கரா என்று மட்டும்தான் வந்திருக்குது. சரி, அடுத்தது பாருங்க. இப்ப உதவு முடிஞ்சுது. சரி, அடுத்தது ஆதரைய. ஆதரை என்றால் என்ன அர்த்தம்? ஆதரை என்றால் அன்பு, காதல், பாசம், இதெல்லாம் ஆதரைய. இப்ப ஆதரையோட கரணவாவை சேர்த்தா ஆதரே கரணவா. இப்ப சும்மா தனியாக நாங்க ஆதரை என்று சொல்லிட்டோம் என்றால் இது பல அர்த்தங்களை தரும். ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்த்து மம ஒயாட்ட ஆதரை என்று சொன்னால் நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன் என்று அர்த்தம். மம ஒயாட்ட ஆதரேண்டா நான் உன் மீது பாசம் வைத்திருக்கிறேன், நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன் என்று அர்த்தம். ஒரு தாயை பார்த்து ஒரு மகன் சொல்லுவானாக இருந்தால் அம்மா மங் ஒயாட்ட ஆதரை, அம்மா மங் ஒயாட்ட ஆதரை, அம்மா நான் உங்கள் மீது பாசம் வைத்திருக்கிறேன், அம்மா உங்கள் மீது எனக்கு அன்பு இருக்கிறது, அம்மா உங்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்துல அம்மா மங் ஒயாட்ட ஆதரை. ஒரு வயசு பொண்ணை பார்த்து ஒரு வயசு பையன் நங்கி மங் ஒயாட்ட ஆதரை அப்படின்னு சொன்னா, இப்ப நாங்க நங்கி என்றா தமிழ்ல தங்கச்சி தான். இப்ப தமிழ்ல தங்கச்சை பார்த்து நாங்க காதல் சொல்ல முடியாதானே. ஆனா சிங்களத்துல நமக்கு வயதுக்கு குறைந்த யாராக இருந்தாலும் நங்கி என்று சொன்னா மச்சின்னு கூப்பிடுற அர்த்தத்தையும் தரும். விளங்கிச்சா? அப்ப ஒரு லவ்வரை பார்த்து நங்கின்னு கூப்பிடலாம், பிரச்சனை இல்லை. அப்ப நங்கி மங்கையாட்ட ஆதரை அப்படின்னு சொன்னா தங்கச்சி நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை காதலிக்கிறேன், மங்கையாட்ட ஆதரை. ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து சொல்லலாம் ஐயா மங்கையாட்ட ஆதரை, நான் உங்களை காதலிக்கிறேன் அண்ணா. அண்ணாண்டு தான் தமிழ்ல டிரான்ஸ்லேட். ஆனா டிரான்ஸ்லேட்டை யோசிக்காதீங்க, அண்ணாண்டு கூப்பிடலாம். சிங்களத்துல சிங்கள சம்பிரதாயத்துல இது இருக்குது, சரிதானே? ஐயா மங்கையாட்ட ஆதரை, அண்ணா நான் உங்களை காதலிக்கிறேன். அப்ப காதலிக்கிறேன் அண்ணான்னு சொன்னா நம்மளோட கூட பிறந்த அண்ணாவை காதலிக்க முடியாது. நான் சொல்றேன் வேற யாராவது நம்மள அறியாத யாரோ ஒரு வயசு மூத்தவரா இருந்தா அண்ணாண்டு கூப்பிடலாம், பிரச்சனை இல்லை. அண்ணா நான் உங்களை காதலிக்கிறேன், மங்கையாட்ட ஆதரை. அப்ப இந்த ஆதரை என்ற சொல்லோட கரணவாவை சேர்த்தா ஆதரே கரணவா. ஆதரே கரணவான்னு சொன்னா காதலிக்கிறேன். මම යාට ආදරය කරනවා, நான் அவரை காதலிக்கிறேன். මං අම්මට ආදරය කරනවා, நான் அம்மாவை நேசிக்கிறேன். அந்த இடத்துல மாறிடும். இந்த கரணவா ஆதரே கரணவான்ற சொல் அம்மாவுக்கு நாங்க சொல்லும் போது வேற அர்த்தம் தரும், ஒரு காதலியை பார்த்து சொல்லும் போது வேறு அர்த்தங்கள் தரும். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆதரே கரணவான்னு சொன்னா காதலிக்கிறேன் அல்லது நேசிக்கிறேன், அன்பு வைக்கிறேன் அர்த்தம். இப்ப ஆதரே கரண காதலிக்கிற, இப்ப காதலை மட்டும் எடுத்துக்கொள்வோம் உதாரணத்துக்கு. இப்ப கரணன்னு சொன்னா கிர, அப்ப ஆதரே கரண காதலிக்கிற, ආදරේ කරන කෙල්ලකෝ ඔයා ආදරේ කරන කෙල්ලකෝ நீங்க காதலிக்கிற பெண் எங்கே? ஒயா நீங்க ආදරේ කරන காதலிக்கிற ආදරේ කරන කාදලිக்கிற කෙල්ලකෝ பெண் எங்கே? කෙල්ලண்டா ஒரு பெண் பிள்ளையை குறிக்கும். කෙල්ලකෝ பெண் எங்கே? නෑ, එයා කොහෙද දන්නේ නෑ. அவ எங்கன்னு தெரியல. இப்ப කරන්න என்று சொன்னால் எங்கள் ஈய ஈவதற்குன்னு வந்துடும். இன்னன்னு வந்தால் சரி. ආදරේ කරන්නன்னு சொன்னா காதலியுங்கள். ආදරේ කරන්න காதலியுங்கள். ආදරේ කරන්න බෑ, காதலிக்க முடியாது. ආදරේ කරන්න කිසි දෙයක් නෑ. කාදලිප්පදற்கு எதுவுமே இல்லை. தெற்குன்னு வந்திருக்கு தானே. அப்ப காதலிக்க, காதலிப்பதற்கு, காதலியுங்கள், இந்த அர்த்தங்களை இது தரும். சரி, அடுத்தது லா என்று சொன்னால் து. ආදරේ කරලා காதலித்து, ආදරේ කරලා காதலித்து, காதலிச்சிட்டு அப்படின்ற அர்த்தங்களை இந்த லா தரும். இப்ப ඔයාලා තාම ආදරේ කරලා නැද්ද? நீங்க இன்னும் காதல் பண்ணலையா? ඔයා තාම ආදරේ කරලා නැද්ද? நீங்க இன்னும் காதல் பண்ணலையா? So sad. ආදරේ කරලා බලන්න ආස හිතේ. ආදරේ කරලා බලන්න காதலித்து பாருங்கள். ආදරේ කරලා காதலித்து බලන්න பாருங்கள். ආදරේ කරලා බලන්න காதலித்து பாருங்கள். ஆசைஹித்தை ஆசையாக இருக்கும். ආදරේ කරලා බලන්න காதலிச்சு பாருங்கள், காதலித்து பாருங்கள். ආදරේ කරලා ඉවරයි. காதலித்து முடிஞ்சுது. ආදරේ කරලා එපා වෙලා තියෙන්නේ. காதலிச்சிட்டு இப்ப எனக்கு வெறுத்து போயிருக்குது. காதலிச்சிட்டு சொல்லும் போதும் இந்த லா வந்திருக்குது. சரி, இந்த பூ இந்த தேய குறிக்கும். அப்ப ආදරේ කරපු காதலித்த, ආදරේ කරපු කාදලිத்த, ආදරේ කරපු කෙල්ල මට බූට් එකක් දීලා ගියා. <laughs> இப்ப பூட் එකක් තියලා ගියාண்டா என்ன அர்த்தம் தெரியுமா? பூட்டுண்டா நாங்க எங்க என்னது வேலைக்கு போகும்போது போடுற பூட் தானே. ஆனா இங்க அதை குறிக்கல. ආදරේ කරපු කෙනා என்னை காதலித்தவள் මට බූට් එක තියලා ගියා. எனக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டாள். பூட் එකක් තියලා ගියා, ආපු வச்சுட்டு போயிட்டாள். මට බූට් එකක් තියලා ගියා, எனக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டாள். அதாவது என்னை விட்டுட்டு போயிட்டாள்னு சொல்லும்போது, காதல்ல எனக்கு ஏமாத்திட்டு போயிட்டாள்னு சொல்லும்போது பூட் එක තියලා ගියා அப்படின்னு சொல்லி அர்த்தங்கள் தரும். சரி, நான் ஏமாந்துட்டேன், මම් බූට් කෑවා. அப்ப பூட் கேவான்னு என்ன அர்த்தம்? காதல்ல ஏமாந்துட்டேன்னு சொல்லும்போது மம பூட் கேவான்னு மட்டும்தான் சொல்றது. මම බූට් එකක් කෑවාன்னு சொன்னா நான் காதலில் தோத்து போயிட்டேன், காதலில் நான் நாசமா போயிட்டேன்னு அர்த்தம். ரைட்டா? මම බූට් කෑවාண்டா அதான் அர்த்தம். அது நல்லா விளைய கொள்ளுங்க. சரி, பூட் கேவா படிக்க வரல. இப்ப கரப்பு ආදරේ කරපු என்று சொன்னால் காதலித்தேன்னு அர்த்தம். இப்ப ආදරේ කරද්දි காதலிக்க, ආදරේ කරද්දි ඔයා කිව්වනේ, காதலிக்க நீங்க சொன்னீங்களே, காதலிக்க நாம ரெண்டு பேரும் காதலிக்க අපි දෙන්න ආදරේ කරද්දි நாங்க ரெண்டு பேரும் காதலிக்க ඔයා කිව්වනේ, நீங்க சொன்னீங்க தானே, මං ඔයාව අතාරින්නේ නෑ කියලා. நான் உங்களை கைவிட மாட்டேன். මං நான் ඔයාව உங்களை අතාරින්නේ නෑ கைவிட மாட்டேன் කියලා என்று. இந்த කියලාன்ற சொல் சொல்லி என்று அர்த்தங்கள் தரும். நான் உங்களுக்கு அதை பிறகு விளங்கப்படுத்துறேன். ඔයා මට කිව්වනේ ආදරේ කරද්දි நீங்க சொன்னீங்க தானே, நான் காதலிக்க நாம காதலிக்க சொன்னீங்க தானே, මං ඔයාව අතාරින්නේ නෑ කියලා, நான் உங்களை கைவிட மாட்டேன்னு. දැන් ඇයි මෙහෙම කරන්නේ?
இப்ப ஏன் இப்படி செய்றீங்க? அப்ப கரத்தி. அப்ப கரான்னு சொன்னால் செய்தேன். මම ආදරේ කරා நான் காதலித்தேன். ඔයා ආදරේ කරා நீங்க காதலிச்சீங்க. එයා ආදරේ කරා அவர் காதலித்தார். ஏகொல்லோ ආදරේ කරා அவர்கள் காதலித்தார்கள். அது முடிஞ்சுது. கராண்டா முடிஞ்சுது. சரி, இப்ப ஆதரே முடிஞ்சுது. இப்ப එකතුව பாப்போம். එකතු என்று சொன்னால் ஒரு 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 சேர்வையை குறிக்கும். ஒரு சேர்வையை குறிக்கும். ஒன்றொண்டா இருக்கிறது இல்ல, சேர்த்து இருக்கிற ஒன்றை குறிக்கும். சரிதானே? இப்ப එකතුව என்று சொன்னால் சேர்வையை குறிக்கும். இப்ப உதாரணமா සල්ලි එකතුවன்னு சொன்னா காசு குவியல், காசு சேர்வை, அந்த குவியல் சேர்வைன்னு சொல்றோம், அதுதான் இந்த එකතුව. இப்ப එකතු කරනවාன்னு சொன்னால் சேமிக்கிறத குறிக்கும். මම සල්ලි එකතු කරනවා நான் காசு சேமிக்கிறேன். මම සල්ලි එකතු කරනවා நான் காசு சேமிக்கிறேன். එකතු කරනවා சேமித்தல், එකතු කරනවා சேமித்தல், அல்லது ஏதாவது ஒன்றோட இன்னொன்றை சேர்க்கிறது. இந்த சேர்த்தலுக்கும் நாங்க ஏதாவது ஒன்றை நிறைய சேகரிக்கிறதுக்கும் நாங்க එකතු කරනවාன்னு சொல்லுவோம். එකතු කරනවා சேகரிக்கப்படும். මම සල්ලි එකතු කරනවා நான் காசு சேமிக்கிறேன். මම සල්ලි එකතු කරන තැන நான் காசு சேமிக்கிற, එකතු කරනன்னு வந்தால் சேமிக்கிறன்னு வந்துடும். இப்ப එකතු කරන්න என்று சொன்னால் சேமியுங்கள், சேமிக்க, சேமிப்பதற்குன்ற மூன்று அர்த்தம் தரும். சரிதானே? அப்ப එකතු කරන්න ඔයා සල්ලි එකතු කරන්න நீங்க காசு சேருங்கள் கட்டளையா வந்துடுது. ரெண்டாவது சேமிக்க எப்படி வருதுன்னு சொன்னால் ඔයා සල්ලි එකතු කරන්න එපා, நீங்கள் காசு சேமிக்க வேண்டாம், நீங்க பணம் சேமிக்க வேண்டாம். සල්ලි එකතු කරන්න එපා. සල්ලි එකතු කරන්න කැටයක් නෑ. காசு சேமிப்பதற்கு ஒரு உண்டியல் இல்லை. நாங்க உண்டியல்ல காசு போடுவோம், அதுக்கு கெட்டைய என்று சொல்றது. சிங்களத்துல கெட்டைய, உண்டியல், கெட்டைய. සල්ලි එකතු කරන්න காசு சேமிப்பதற்கு கெட்டைයක් නෑ, ஒரு உண்டியல் இல்லை. அப்ப இன்னண்டு வந்தால் செய்ய, செய்வதற்கு, செய்யுங்கள், மூன்று அர்த்தங்கள் தந்திருக்குது. அப்ப சேமிக்க, சேமிப்பதற்கு, சேமியுங்கள் அப்படின்னு அர்த்தங்கள் தந்திருக்கு. இப்ப லான்னு சொன்னால் தூண்டு அர்த்தம் வரும். எப்படி? එකතු කරලා මම සල්ලි එකතු කරලා நான் காசு சேமித்து, මම සල්ලි එකතු කරලා වාහනයක් ගත්තා, நான் காசு சேமித்து ஒரு வாகனம் வாங்கினேன். வாகனய வாகனம், வாகன யக், அந்த யக் இருக்கு தானே, அதுதான் ஒருன்றதை குறிக்குது. அப்ப මම සල්ලි එකතු කරලා நான் காசு சேமித்து வாகனයක් ගත්තා ஒரு வாகனம் எடுத்தேன். මම සල්ලි එකතු කරලා වාහනයක් ගත්තා நான் காசு சேமித்து ஒரு வாகனம் எடுத்தேன். සල්ලි එකතු කරපු என்று சொன்னால், සල්ලි එකතු කරපු என்று சொன்னால் காசு சேமித்த, සල්ලි එකතු කරපු அக்கவுண்ட் එක දැන් க்ளோஸ் වෙලා. සල්ලි එකතු කරපු காசு சேமித்த அக்கவுண்ட் එක அக்கவுண்ட் දැන් இப்ப க்ளோஸ் වෙලා, க்ளோஸ் ஆகிட்டுது. இந்த வெலான்றது வெனவான்ற வினை சொல்ல இருந்து வந்துச்சு. இந்த வெனவாவை இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வரேன். එකතු කරපුன்னு சொன்னால் சேமித்த. அப்ப එකතු කරද්දි சேமிக்கைக்க සල්ලි එකතු කරද්දි මට ආස හිතුණා. සල්ලි එකතු කරද්දි நான் காசு சேர்க்கைக்க சேமிக்கைக்க මට ආස හිතුණා, எனக்கு ஆசையா இருந்துச்சு. එතකොට මට ටක් ගාලා එකතු කරන්න පුළුවන් වුණා.
එතකොට அப்போது මට என்னால සල්ලි එකතු කරන්න காசு சேமிப்பதற்கு පුළුවන් වුණා ஏழுமானதாக இருந்தது. அப்ப එකතු කරාன்னு சொன்னால் செய்து முடிச்சாச்சு. මම සල්ලි එකතු කරා நான் காசு சேமித்தேன் முடிஞ்சுது. ඔයා සල්ලි එකතු කරා நீங்க காசு சேமிச்சீங்க. அப்ப එකතුன்றதை நீங்க படிச்சிருக்கிறீங்க. அடுத்தது ලොකු. ලොකු என்றா என்ன அர்த்தம்? பெரிய அர்த்தம். ලොකු என்றா பெரிய அர்த்தம். ලොකු කරනවා. இப்ப இந்த இடத்துல කරනවා ஆக்குறதுன்னு வருது. ලොකු කරනවා பெருசாக்குறது. ඔයා මේ ප්‍රශ්නේ කතා කරලා කතා කරලා ලොකු කරනවා. ඔයා நீங்க මේ ප්‍රශ්නය இந்த பிரச்சனையை இந்த சிக்கலை කතා කරලා කතා කරලා கதைத்து கதைத்து කතා කරලා කතා කරලා கதைத்து கதைத்து ලොකු කරනවා பெருசாக்குறீங்க. ඔයා කතා කරලා කතා කරලා ඔයා මේ ප්‍රශ්නේ ගැන කතා කරලා කතා කරලා ලොකු කරනවා. நீங்க இந்த பிரச்சனையை பத்தி பேசி பேசி பெருசாக்குறீங்க அப்படின்னு சொல்றேன் தானே. அந்த சந்தர்ப்பத்துல කතා කරලා ලොකු කරනවා. அப்ப ලොකු කරනවාண்டா பெருசாக்குறத குறிக்கும். இப்ப ලොකු කරනன்னு சொன்னால் பெருசாக்குற. ලොකු කරන ஷர்ட் එක දෙන්න, பெருசாக்குற ஷர்ட்டை தாங்க. இப்ப நாங்க ஷர்ட் தச்சிருக்கிறோம், கொஞ்சம் சின்னதா இருக்குது, கொஞ்சம் பெருசா தைக்கணும். இதை டெய்லர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். 4 ஷர்ட் இருக்குது, அதுல 5 ஷர்ட் வாங்கிட்டு போனீங்க, 4 ஷர்ட் கொஞ்சம் சின்னதா இருக்குது. இப்ப சொல்றாரு என்னன்னு சொன்னா அந்த பெருசாக்குற ஷர்ட்டை கொண்டு வாங்கன்னு சொல்றாரு தானே. அந்த சந்தர்ப்பத்துல ලොකු කරන ஷர்ட் එක ගේන්න, ලොකු කරන பெருசாக்குற ஷர்ட் එක ගේන්න, ஷர்ட்டை கொண்டு வாருங்கள். அப்ப කරனன்னு சொன்னால் ஆக்குற, கிரன்றது வந்திருக்குது. சரி, කරන්නன்னு சொன்னால் உங்கள் ஈய ஈவதற்கு. இப்ப ලොකු කරන්න பெருசாக்குங்கள், ලොකු කරන්න பெருசாக்குங்கள். ලොකු කරන්න එපා பெருசாக்க வேண்டாம், ஆக்க வந்துட்டுது, பெருசாக்க வேண்டாம். ලොකු කරන්න මට බෑ, பெருசாக்குவதற்கு என்னால் முடியாது, பெருசாக்குவதற்கு என்னால் முடியாது. லா என்று சொன்னால் தூ என்று வரும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப சில இடங்கள்ல ஏண்டு வரும்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப ஆக்குறது, ஆக்குதல் என்ற ஒரு வினைச்சொல் வருமாக இருந்தா இந்த கரணவா செய்யறது தானே. இப்ப ஆக்குதல் என்ற ஒரு செயல் ஒரு பொருள் தருமாக இருந்தா அந்த இடத்துல இது ஏண்டு பயன்படுத்தப்படும் இந்த லா. இப்ப ලොකු කරලා பெருசாக்கிய, ලොකු කරලා பெருசாக்கி, பெருசாக்கின்னு என்ன அர்த்தம்? ලොකු කරලා, ලොකු කරලා பெருசாக்கி தாங்க. ලොකු කරලා දෙන්න பெருசாக்கி தாங்க. இப்ப ලොකු කරපු பெருசாக்கிய ஏ வந்துருது பாத்தீங்களா? ලොකු කරපු பெருசாக்கிய, ලොකු කරපු ஷர்ட் එක අයින් කරලා දාන්න, பெருசாக்கிய ஷர்ட்டை சைடாக்கி போடுங்க. சைடாக்கி போடுனா ஒதுக்கிருங்க. ஒதுக்குறதுக்கு நாங்க අයින් කරනවාன்னு சொல்றது. අයිනண்டா ஓரம், අයින් කරනවාண்டா ஓரமாக்குதல், ஒதுக்குதல், அதை சைடாக்குறதுக்கு நாங்க சொல்றது අයින් කරන්නன்னு சொல்றது. ලොකු කරපු ஷர்ட் එක අයින් කරන්න, பெருசாக்கிய ஷர்ட்டை சைடாக்குங்கன்னு அர்த்தம். ලොකු කරද්දී பெருசாக்கைக்க, මම ஷர்ட் එක ලොකු කරද්දී කට්ට කැඩුනා. මම நான் ஷர்ட் එක ஷர்ட்டை ලොකු කරද්දී பெருசாக்கைக்க කට්ට කැඩුනා. කට්ට என்றால் ஊசி.
கட்ட கெடுனா, கெடுனான்னு சொன்னால் கெடனவாண்டா உடைகிறது, கெடுனா உடைஞ்சிட்டுது. கட்ட கெடுனா ஊசி உடைஞ்சிட்டுது. මම ෂර්ට් එක ලොකු කරද්දී நான் ஷர்ட்டை பெருசாக்கும் போது பெருசாக்கைக்க கட்ட கெடுனா ஊசி உடைஞ்சிட்டுது. මම ஷர்ட் එක ලොකු කරා நான் ஷர்ட்டை பெருசாக்கிட்டேன். මම ஷர்ட் එක ලොකු කරා நான் ஷர்ட்டை பெருசாக்கிட்டேன். அது முடிஞ்சுது. இதுதான் இதுக்குரிய சரியான அர்த்தம். இப்ப பொடி என்று ஒன்று இருக்குது. பொடி என்ற என்ன அர்த்தம்? சின்ன என்ற அர்த்தம். இப்ப இந்த கரணவாவை பொடியோட சேர்த்தா என்ன அர்த்தம் தரும் தெரியுமா? பொடி கரணவாண்டா சின்னதாக்குறதுன்னு தானே அர்த்தம் தரும். இது விஷேடமான ஒரு அர்த்தம் தரும். என்ன தெரியுமா? கசக்குறது இருக்கு தானே, அதாவது ஒரு பேப்பரை கசக்குறதுக்கு பொடி கரணவாண்டு சிங்களத்துல பயன்படுத்துறது. விளங்கிட்டா? அதை சின்னதாக்குறதுக்கும் பொடி கரணவாதான், கசக்குறதுக்கும் பொடி கரணவாதான். ஒரே வினைச்சொல் ரெண்டு அர்த்தங்கள் தருது. விளங்கிட்டா? பொடி கரண்ணன்னு சொன்னா சின்னதாக்குங்கன்ற அர்த்தமும் தரும். பொடி கரண்ணா கசக்குங்கன்ற அர்த்தம் தரும். அப்ப பொடி கரணவா මගේ ෂර්ට් එක මල්ලි පොඩි කරනවා. මගේ ෂර්ට් එක என்னுடைய ஷர்ட்டை மல்லி பொடி කරනවා தம்பி கசக்குகிறான். මගේ ஷர்ட் එක මල්ලි පොඩි කරනවා என்னுடைய ஷர்ட்டை தம்பி கசக்குகிறான். சின்னதாக்குறான்னு சொல்லும் போதும் பொடி கரணவான்னு தான் பயன்படுத்துது. அப்ப பொடி கரண ஷர்ட் එක අයන් කරලා දෙන්න. என்னது பொடி கரண ஷர்ட் එකன்னு சொன்னா கசக்குகின்ற, கசக்குகிற, பொடி கரண கசக்குகிற ஷர்ட் එක ஷர்ட்டை அயன் කරලා දෙන්න. என்னது அயன் பண்ணித்தாங்க, அயன் කරලා දෙන්න, அயன் பண்ணித்தாங்க அப்படின்றத இந்த இது தரும். அப்ப பொடி கரண கசக்குகிற அல்லது சின்னதாக்குற அர்த்தம். பொடி கரண்ண என்று சொன்னால் கசக்குங்கள். மேக பொடி கரண்ண இதை கசக்குங்க, இதை சின்னதாக்குங்க. மேக பொடி கரண்ண, பொடி கரண்ண எப்பா கசக்க வேண்டாம், சின்னதாக்க வேண்டாம், ரெண்டு அர்த்தம் வருது. பொடி கரண்ண எப்பா கசக்க வேண்டாம் அல்லது சின்னதாக்க வேண்டாம். பொடி கரண்ண மட்டப சின்னதாக்குவதற்கு என்னால் முடியாது, கசக்குவதற்கு என்னால் முடியாது. விளங்கிட்டா? அப்ப கசக்குவதற்கு கசக்க கசக்குங்கள், பொடி கரண்ண. இதே ஒரே சொல் 3 6 அர்த்தங்கள் தருது. என்னது பொடி கரண்ணா 6 அர்த்தங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஒன்று கசக்குங்கள், கசக்க கசக்குவதற்கு, சின்னதாக்குங்கள், சின்னதாக்க சின்னதாக்குவதற்கு, 6 அர்த்தங்கள் தருது. தெளிவாக பார்த்துக்கொள்ளுங்க. சரி, அடுத்தது பொடி கரப்புன்னு சொன்னால் கசக்கிய, பொடி கரப்பு கசக்கிய, பொடி கரப்பு ஷர்ட் එක මට එපා. கசக்கிய ஷர்ட் எனக்கு வேண்டாம், கசக்கிய ஷர்ட் எனக்கு வேண்டாம், பொடி கரப்பு ஷர்ட் එක මට එපා. පොඩි කරද්දි කසක්කයික, පොඩි කරද්දි කසක්කයික, මම මේක පොඩි කරද්දි ඉරුණා. நான் இதை கசக்கைக்க கிழிஞ்சிட்டது. இருணா கிழிந்து விட்டது, இருணா கிழிந்து விட்டது. பொடிக்கரா கசக்கிட்டான். மகே அந்தும மல்லி பொடிக்கரா, என்னுடைய ஷர்ட்டை தம்பி கசக்கிட்டான். நாங்க வருத்தமா சொல்லுவோம் அப்படித்தானே? மகே ஷர்ட்டுக்கு மல்லி பொடிக்கரா, எந்த ஷர்ட்டை தம்பி கசக்கிட்டான். கசக்கிட்டான் என்று சொல்லும் போது ஒயா பொடிக்கரா நீங்க கசக்குனீங்க, மம பொடிக்கரா நான் கசக்கினேன், எயா பொடிக்கரா அவர் கசக்கினார். அப்ப கசக்கி முடிஞ்சதுன்னா பொடிக்கரான்னு வந்திருக்கு. அடுத்தது விஹிலு. இந்த விஹிலு இருக்கு தானே, இந்த விஹிலு விளையாட்டை குறிக்கும். இது என்ன விளையாட்டு தெரியுமா? இப்ப செல்லம் ஒன்று இருக்குது, விகிலுன்னு ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. இப்ப இது ரெண்டுக்கும் ரெண்டு அர்த்தங்கள் தரும். நாம தமிழ்ல ஒன்றை தான் பயன்படுத்தும், ஆனா சிங்களத்துல இது ரெண்டு அர்த்தங்கள் தரும். என்னன்னு நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப இந்த விகிலுவோட கரணவாவை சேர்த்தா விகிலு கரணவா. இப்ப செல்லம்ன்றதோட கரணவாவை சேர்த்தா செல்லம் கரணம். விகிலு என்றாலும் விளையாட்டு தான், செல்லம் என்றாலும் விளையாட்டு தான். அப்ப விகிலு கரணவா விளையாடுகிறார், செல்லம் கரணவா விளையாடுகிறார். இப்ப இதுல எதை எடுக்கிறது அப்படின்னு கேட்டா, இப்ப கிரிக்கெட் விளையாடுறது, எல்லை விளையாடுறது, கேரம் போர்டு விளையாடுறது, டாம் விளையாடுறது, ஓடி பிடிச்சு விளையாடுறது, ஏதாவது கதை சொல்லி விளையாடுறது, இந்த விளையாட்டு ஒரு மனிதன் செயலால் செய்யப்படுகின்ற எல்லா விளையாட்டுகளும் செல்லம். அப்ப செல்லம் கரணவான்னு சொன்னால் செயலால விளையாடுகிறார். கிரிக்கெட் செல்லம் கரணவா, கிரிக்கெட் விளையாடுகிறார். எல்லை செல்லம் கரணவா, எல்லை விளையாடுகிறார். அல்லம் செல்லம் கரணவா, ஓடி பிடிச்சு விளையாடுறார். அப்ப அந்த விளையாட்டுக்கு செல்லம் கரணவான்னு சொல்றது. இப்ப விஹிலு கரணவாண்டா என்ன அர்த்தம் தெரியுமா? விஹிலு கரணவான்னு சொன்னால் விளையாடுறார். ஐயோ இப்பதானே சார் நீங்க விளையாடுறாருக்கு நீங்க அர்த்தம் சொன்னீங்க செல்லம் கரணவாண்டா. அப்ப இது என்ன விஹிலு கரணவான்னு சொன்னால் ஒருத்தரை கிண்டலாக நாம நையாண்டி பண்றது இருக்கு தானே, அந்த விளையாட்டு. நான் விளையாட்டுக்கு தான் ஜோக் பண்ணினேன். அப்ப ஜோக் பண்றது விளையாட்டுக்கு தான். சிலாக்கள் சீரியஸாக நாங்க விளையாடுவோம், சரியா? இந்த இடத்துல விகிலு கரணவான்னு சொன்னா ஒரு வார்த்தையால, ஒரு சைகையால, ஒரு சைகை அல்லது வார்த்தையால நாங்க வந்துட்டு விளையாடுறதுக்கு විහිළු කරනවාன்னு சொல்றது. அப்ப විහිළු කරනවා, එයා මාත් එක්ක විහිළු කරනවා, அவர் என்னோட விளையாடுறாரு. விளையாடுறாருண்டா இந்த ஓடி பிடிச்சி விளையாடுறதோ நான் சொன்ன அந்த விளையாட்டு இல்ல. நான் எவ்வளவு ரெஸ்பெக்டான, இப்ப நான் என்ன செய்யறேன், நான் ஒரு ஆசிரியர், நான் படிச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்ப கிழிச்சிட்டாலும் அப்படின்னு சொல்லி சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இப்ப வாயால சொல்லப்பட்டுட்டு විහිළු කරන්න එපා, விளையாட வேண்டாம், விளங்கிட்டா? அப்ப විහිළු කරනවා, ඔයා මාත් එක්ක විහිළු කරනවා, நீங்க என்னோட விளையாடுறீங்க. அப்ப ஒரு வார்த்தையால விளையாடுறதுதான் විහිළු කරනවා. විහිළු කරනවා விளையாடுகிறார். විහිළු කරන விளையாடுகிற. විහිළු කරන අය මං අයින් කරනවා. විහිළු කරන අය මම අයින් කරනවා. விளையாடுகிற ஆக்களை நான் ஒதுக்கி விடுவேன். විහිළු කරන අය මම අයින් කරනවා. விளையாடுபவர்களை, விளையாடுகிறவர்களை நான் ஒதுக்கி விடுவேன். அந்த பரிகாசம் செய்யறது, ஜோக் பண்றவங்களை, கிண்டல் அடிக்கிறவங்களை, அதான் විහිළු කරනවා. சரி, அடுத்தது විහිළු කරන්න எப்படி அர்த்தம் தரும்? விளையாடுங்க. விளையாடுங்கடா அந்த விளையாடுங்கல்ல, கிண்டல் அடிங்க, ஜோக் பண்ணுங்க, பரிகாசம் செய்யுங்கள். அப்ப විහිළු කරන්න එපා, பரிகாசம் செய்ய வேண்டாம், விளையாட வேண்டாம், கிண்டல் அடிக்க வேண்டாம், இக்க வேண்டாம். சரிதானே? அப்ப විහිළු කරන්න ඇයි විහිළු කරන්න හිතන්නේ? ஏன் கிண்டல் அடிக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க? ඇයි විහිළු කරන්න හිතන්නේ? ஏன் கிண்டல் அடிப்பதற்கு யோசிக்கிறீங்க? தற்கு வந்திருக்குது என்ன. இப்ப லான்னு சொன்னால் தீண்டு வரும் நான் சொல்லித்தானே. அப்ப විහිළු කරලා கிண்டல் அடித்து, විහිළු කරලා බලන්න, கிண்டல் அடிச்சு பாருங்க, அவரை கிண்டல் அடிச்சு பாருங்களேன், கண்ணம் வெடிக்க தருவான். විහිළු කරලා බලන්න එයාත් එක්ක කන පුපුරන්න දෙයි, කන්නම් වෙඩිக்க தருவான், කන පුපුරන්න දෙයි. එයාත් එක්ක විහිළු කරලා බලන්න, அவரோட விளையாடி பாருங்க. அதான் විහිළු කරලා விளையாடி விளையாடிட்டு என்ற அர்த்தங்களை தரும். சரி, அடுத்தது විහිළු කරපු விளையாடிய.
විහිළු කරපු விளையாடிய, විහිළු කරපු விளையாடிய. අපි විහිළු කරපු ග්‍රවුන්ඩ් එකේ දැන් තනකොළ හැදිලා. අපි විහිළු කරපු ග්‍රවුන්ඩ් එකේ, அதாவது இப்ப நாங்க விளையாடின கிரவுண்டுன்னு சொன்னா இப்ப ஓடி பிடிச்சி விளையாடினது இல்ல, நாங்க ஒரு இடத்த உட்கார்ந்து நாங்க கிண்டல் அடிப்போம். அப்படி கிண்டல் அடிச்சு கொண்டிருந்த இடத்துல நல்ல போலீஸ் பண்ணி சீமந்தெல்லாம் போட்டு வடிவா இருந்துச்சு. இப்ப புல்லு முளைச்சிருக்கு அந்த இடத்துல. அப்படி சொல்லும்போது அப்ப විහිළු කරපු கிரவுண்ட் එක දැන් තනකොළ හැදිලා. තනකොළ හැදිලා புல் வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம். அப்ப கிரவுண்டை இந்த இடத்துல குறிப்பிட தேவையில்லை, நம்ம வீட்டையும் சொல்லலாம். அப்ப විහිළු කරපු බිල්ඩිම දැන් කැඩිලා. நாங்க விளையாடிய அந்த, நாங்க கிண்டல் அடித்த, நாங்க ஜோக் பண்ணிய, நாங்க பரிகாசம் செய்த, நாங்க விளையாடி சந்தோஷமாக இருந்த அந்த பில்டிங் இப்ப உடைஞ்சிடுது. அப்ப විහිළු කරපු බිල්ඩිම කැඩිලා. இப்ப විහිළු කරපුண்டா விளையாடியன்னு அர்த்தம். அப்ப විහිළු කරද්දී விளையாடைக்க, பரிகாசம் செய்ய, கிண்டல் அடிக்க, මං එයාත් එක්ක විහිළු කරද්දි මට එයා ගැහුවා. මං එයාත් එක්ක நான் அவருடன் විහිළු කරද්දි விளையாடைக்க එයා මට ගැහුවා, அவர் எனக்கு அடிச்சிட்டாரு. එයා මට ගැහුවා, அவர் எனக்கு அடித்தார். அப்ப විහිළු කරද්දීன்னு சொன்னா விளையாடைக்க. அப்ப විහිළු කරා கிண்டல் அடித்தேன். මම විහිළු කරා நான் கிண்டல் அடிச்சேன். එයා சீரியஸ் ගත්තා, அவர் சீரியஸ் ஆயிட்டார். එයා சீரியஸ் ගත්තා, அவர் சீரியஸ் ஆயிட்டார். அப்ப විහිළුன்றதெல்லாம் படிச்சிருக்கு. அடுத்தது කල්පනා, ආශ්‍රය, තර්ජනය, විනාශය, විශ්වාසය, වමනය. இந்த விஷயங்களை நான் அடுத்த ஒரு பதிவுல நான் உங்களுக்கு கொண்டு வரேன். என்ன காரணம்னு சொன்னா ஓவரா படிச்சா உடம்புக்கு ஆகாது. அதனால இந்த விளக்கம் இதோட முடிஞ்சுது. இந்த பாடங்களை செய்யறதுக்காக வேண்டி நம்மட கிளாஸ்ல இருந்த ஒரு ஸ்டூடெண்ட் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்து பயன்பெற்ற அனைவருமே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. அவர் பேர் சொல்ல வேணாம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் பேர் சொல்லல. அவங்க தான் இந்த காணொலிக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலிக்கு ஸ்பான்சர் பண்ணின அந்த மாணவிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மற்றொரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களால் முடிந்தால் அடுத்த காணொலிக்கு ஸ்பான்சர் பண்ண முடிஞ்சா.